பொருள்: அரசு சார்பில் பத்திரிகையாளர் குடியிருப்புகள் கட்டித்தருவது தொடர்பாக. அதான் இதுக்குள்ள இருக்கு. அண்ணன் வந்து இப்போ 200 பேர் கொடுக்குறேன்னு இருக்காங்கல்ல, அதோடு சேர்த்து இதையும் சேர்த்து தந்துடுவாருன்னு இப்போ எல்லா சார்பாகவும் ஒரு வேண்டுகோளை வச்சு சாமிகிட்ட தான் நாங்கள் கேட்க, அறநிலையத்துறையில் தான் நாங்கள் கேட்க முடியும். அது உங்கள் பொறுப்பில் இருக்கிற சிஎம்டி.
பேசுங்க. நான்
சரி, ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது எனக்கு என்ன சொன்னாங்க, அண்ணன் லேட் ஆகுது லேட் ஆகுது, வருவார், கொடுத்துட்டு போயிடுவார்.
படிச்சு
ஏன் நான் இங்கே பேசிகிட்டு இருக்கேன்.
நீங்க உங்க பேச்சை கவனிச்சுக்கிட்டு
வருவாங்க அமைச்சர், வந்தோடனே கொடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு தான் சொன்னார் எங்கள் சுரேஷ். இல்லை இல்லை, அண்ணனை பற்றி உங்களுக்கு தெரியாது, நான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன். வந்தோடனே எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு எல்லாத்தையும் பக்கத்தில் இருக்கிற சகோதரிகிட்ட வாங்கிட்டு இப்போ அள்ளி வழங்கிட்டார். லிஸ்ட்டை ரெடி பண்ணுறீங்க. ஏன்னா இந்த 200 பேர் கொடுக்குறதோட இந்த சீட்டு கிடைக்காதவங்கெல்லாம் சீட்டு சேர்த்து வாங்கி கொடுத்தீங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம் ஒன்று. அது பெரிய
அதே சொல்லணும்னு நினைச்சேன். இப்ப நீங்க சொல்லிட்டீங்க.
நோட் this point. இந்த காலேஜு, இந்த ஸ்கூலு, அதை
கோட்டா சார், கோட்டா மாதிரி அரசாணையில கோட்டா மாதிரி பத்திரிகையாளர்களுக்கு இது கோட்டா.
அது அது வேணாம். ஏப்பா வேலை, ஏம்மா வேலைக்கு போட வச்சுருவாங்க, சிக்கலாகி போயிடும். ஆனால் இதோட அண்ணன் ஒரு ரெக்கமெண்டில் கொஞ்சம் சில ஏன்னா பள்ளி கல்லூரி சேர்க்கறதுக்காக எவ்வளோ அவஸ்தைப்படுறோங்கிறது நம்ம நடுத்தர வர்க்கம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். முக்கியமாக பத்திரிகை பிள்ளைகளுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோங்கிறது தெரியும். அதை கொஞ்சம் ஆவணம் செய்வாங்கங்கிற நம்பிக்கையில் அதே மாதிரி இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிற, இந்த விழாவுக்கு வந்திருக்கிறேங்க கஜேந்திர பாபு, சகோதரி பிரியா மேயர் அவர்கள், எங்கள் அண்ணன் சகோதரி நித்யா, தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் பொறுப்பில் இருக்கிறவங்க எல்லாரும், வந்திருக்கிற பெற்றோர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஒரு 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 அம்சமான விழா. பத்திரிகையாளர் மன்றம் எது வந்துச்சு கூடணும் போனோம் அப்படின்னு இல்லாமல் சமீப காலமாக இந்த குழு தேர்ந்தெடுக்கப்பட்டதுலேருந்து நான் ரொம்ப பாராட்டுறது இந்த கேண்டீன் ஒன்று மேலே ஒரு கேண்டீன் ஆரம்பிச்சிருக்காங்கண்ணே, அற்புதமான கேண்டீன், ஏசியோடு வச்சுருக்காங்க. அது உண்மையிலேயே அது ஒரு நல்ல ஒரு பாராட்டத்தகுந்த ஒரு செயலை அவங்க செஞ்சுருக்காங்க. அது ஏன்னா நாம் வந்து அவங்கள தேர்ந்தெடுக்கிறதுக்கான வேலைகளை நாங்கள் ஒரு 12 பேர் செஞ்சோம். அந்த 12 பேரில் நானும் ஒரு ஆள். ஆனால் தேர்ந்தெடுத்த பிறகு நான் எட்டியே பார்க்கல. ஏன் காரணம்னா எங்கள் வேலை எல்லாத்தையும் நல்லா செஞ்சிட்ருக்காங்க. நாங்கள் எதெல்லாம் எதிர்பார்த்தோமோ அது பூராமே ரொம்ப நல்லபடியாக செஞ்சிட்ருக்கிறதுனால எல்லாருக்கும் அது ஒரு சந்தோஷம் வேறு. அதே நேரத்தில் இந்த பிள்ளைகளுக்கு படிப்பு உதவியாக பாஸ் பண்ணதுக்காக அவங்களுக்கு கிடைக்கிற அந்த விருது இனி எதிர்காலத்தில் அண்ணன் சொன்ன மாதிரி அவங்க ஒரு ரொம்ப நல்ல விஷயத்த சொல்லியிருக்காரு. 200 பிள்ளைகளுக்கு, அது 300 இருந்தாலும் பரவாயில்ல, 300 பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு படிப்பு உதவித்தொகைங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா கல்விக்காக தான் நான் முதல்ல ஒரு யாருமே இல்லாத இடத்துக்கு ஒரு 5000 பேருக்கு இது கொடுத்துட்டு போனீங்க, 500 பேருக்கு அரிசிலாம் கொடுத்துட்டு போனீங்களே, அது பாதி பேருக்கு போயே சேரலண்ணே.
அது நான் பொறுப்பு இல்லை.
ஆமாம், அதை பூரா இடம் போட்டு விற்றுட்டாங்கண்ணே. இது வந்து அழிச்சிடணும். அதன் காரணமாக தான் இப்போ புது குழு வந்து ஆரோக்கியமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஆரோக்கியமாக பண்ணிகிட்டு இருக்கிற இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு எப்பொழுதும் நக்கீரன் துணை நிற்கும். இந்த மாதிரி ஒரு நல்ல
அதெல்லாம் பண்ணலாம்.
என்ன ஏசி வேணும்ண்ணா இங்கே முதல்ல
ஏசி போட்டால் வெளியே வந்து வசதி இருக்கணும். வசதி தான் ஏசி போட முடியும். எல்லா ரூமும் போட்ட முடியாது ஏசி. டிஸ்போசல் இருக்கும்.
அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுப்பேன். அது
அண்ணனே ஏற்பாடு பண்ணிடுவாரு. உடனே
நான் சொல்ல
இல்லை பண்ணிடலாம். அது ஒரு இஷ்யூ இல்லை. கண்டிப்பாக
பண்ணிட்டேன். ஆக நல்லது ஒரு தருணம். பிள்ளைகள் வந்து நான் பொதுவாகவே படிப்புங்கிறதுக்குள்ளே நான் போகிறதில்லை. ஆனால் படிப்பு இல்லாமல் வாழ்க்கை இல்லை. அதில் தெளிவாக இருக்கேன். ஆனால் படி படின்னு சொல்லி எல்லாரும் எங்கள் கஜேந்திரபாபுவும் படி படின்னு சொல்ல மாட்டார். அவர் யார் மாதிரி வரணும் பாரு. எங்கள் அண்ணனும் படி படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் படிக்கிறவங்களுக்கு ஊக்கம் கொடுப்போம். அது மாத்திரம் உண்மை. ஆக படிப்பை பற்றி சொல்கிறதுக்கு எங்கள் அக்கா இருக்காங்க, வித்யா அக்கா. அது படிப்பை தான் சொன்னீங்க.
அவருக்கு வயது இளமையாயிடுச்சு.
படி சொல்கிறதுக்கு அவங்க. மற்றபடிக்கு ஒரு நல்ல நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி இது போன்ற நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடக்கணும். இந்த கோரிக்கை மாத்திரம் எங்கள் அமைச்சர் வந்து கொஞ்சம், நான் முதல்ல உங்களை வந்து அந்த ரூமில் கூப்பிட்டு போய் உட்கார வச்சு இதை கொடுக்கணுன்னாங்க. அடிக்க போகிறாருண்ணே, ஏன்னா வேகமாக வராரு. முதல்ல மேடை கூப்பிட்டு போவோம். அங்கே வச்சு கொடுத்தா ஃப்ரீயாக படிப்பாங்க, ஃப்ரீயாகவும் கொடுப்பாரு. அதனால் சொல்லித்தர. ஆக இந்த கோரிக்கையும் நீங்கள் வந்து அவர் கவனம் எடுக்கணும் அப்படிங்கிறது தான். அது சிஎம்டி அந்த இந்த கோரிக்கையுடைய நான் முன்னாடியே சிஎம்டியும் கொடுத்துருக்கோம், சிஎம்டியும் கொடுத்துருக்காங்க. இது அவசியம் நீங்கள் வந்து. ஆனால் ஒரு பெரிய அமைச்சர் பேசும்போது ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்தாரு. நான் பார்த்தீங்கன்னா தெரியும், 2 இடத்துல சொன்னார். ஏன்னா அவங்கள தான் சொல்கிறேன், 2 இடத்துல ஒரு நம்பிக்கையை கொடுத்தீங்க. அடுத்த ஆண்டு இது போல விழா எடுக்கும்போது, அடுத்த ஆண்டு எப்பவுமே ஜூனு, அப்போ தேர்தல் முடிஞ்சு ஜூனு, அடுத்த ஆண்டு நாமளே அது வந்து ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது எங்களுக்கும். அதே மாதிரி 2 இடத்துல சொல்லிட்டீங்க. அதனால் அடுத்த ஆண்டு நீங்களே வந்து நீங்களே எல்லாத்தையும் செய்யணும், இதை விட டபுள் மடங்காக செய்யணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள். எல்லா சார்பாகவும் நன்றியும் வணக்கமும். நன்றி.